Hi friends, welcome back to Sky Blue Cooking. இன்றைக்கி சிக்கன் பட்டர் மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து சிக்கன் ½ கேஜி எடுத்துருக்கிறேன். கூடவே வந்து தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சாத்தூள், கூடவே வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையும் ஆட் பண்ணி காரத்துக்கு ஏற்ற சில்லி பவுடரு, கூடவே வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு கொஞ்சம் டைம் வந்து ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பிரியாணி லீவ்ஸ் எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா கடாயில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணி அதை வந்து மெல்ட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் இதோடவே ஆட் பண்ணிக்கலாம். இதோடய ஆட் பண்ணி இதை நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் இதில் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஆட் பண்ணி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு அளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் நம்ம இதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதோடவே வந்து நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறதுன்னா நம்ம வந்து பட்டர் மசாலா கொஞ்சம் திக்காக கிடைக்கிறதுக்கு தான் அந்த முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறது. முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணி வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கி எடுத்ததுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 3 தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். 3 வெங்காயத்துக்கு 3 தக்காளி எடுத்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா அது கடாய் வந்து ஆஃப் பண்ணி இதை வந்து ஆற வச்சுக்கலாம். அது ஆறுற டைமில் வந்து நம்ம கடாயில் வந்து மறுபடியும் கொஞ்சமாக பட்டரையும் ஆயிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம வந்து மசாலா தடவி வச்சுருக்கிற சிக்கன் வந்து இதோட ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு கொஞ்சம் இந்த டைமை வந்து குக் பண்ண வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்து நமக்கு மசாலா வந்து ஆறி இருக்கும். அது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மசியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இப்போ சிக்கன் வந்து மூடி போட்டு குக் பண்ண வச்சு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா திருப்பியும் வந்து மூடி போட்டு குக் பண்ண வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி நல்லா சுருங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு இருக்குதா செக் பண்ணதுக்கப்புறமா உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் வந்து மூடி போட்டு நம்ம வந்து குக் பண்ண வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சிம்பிளான சிக்கன் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு, அதுக்கப்புறம் இடியப்பத்துக்கெல்லாம் வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching. Bye.